Hi friends, welcome to En Iniya Illam. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து கந்த சஷ்டி திருவிழா பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திருவிழா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு நாள் நடக்கும். ஸோ கந்த சஷ்டி விழா வந்து சூரசம்ஹாரத்தோடு வந்து ஆறாவது நாள் வந்து விழா வந்து முடியும். ஸோ ஏழாவது நாள் வந்து Murugan உக்கும் தேவனைக்கும் வந்து திருக்கல்யாணத்தோடு முடியுது. ஸோ எல்லோரும் வந்து ஆறு நாள் விரதம் இருப்பாங்க. ஸோ ஆனால் வந்து நீங்கள் ஏழு நாள் விரதம் இருந்தால் தான் இந்த இந்த விரதத்தோட ஒரு முழுமை வந்து பெற்றிருக்கும். சில பேர் வந்து ஏழு நாளுமே வந்து எதுவுமே சாப்பிடாம இருப்பாங்க. சில பேர் வந்து ஒரு நேரம் மட்டும் சாப்பிடாம இருப்பாங்க. சில பேர் ரெண்டு நேரம் சாப்பிடாம இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ரெண்டு நேரம் சாப்பிடாம நைட்டு மட்டும் பழச்சாறு பழங்கள் மட்டும் சாப்பிடுவாங்க. சில பேர் வந்து மிளகு மட்டும் சாப்பிடுவாங்க. முதல் நாள் விரத தண்ணி ஒரு மிளகு, அப்புறம் தண்ணி வந்து நீங்கள் எப்படினாலும் குடிச்சிக்கலாம். அவங்கவுங்க அவங்களோட உடம்பு வலிமையை வச்சு அவங்க விரதம் இருந்துக்கலாம், அதுதான் நல்லது. ஸோ நான் வந்து விரதம் இருக்கிறேன்னு சொல்லி அவங்களோட உடம்பை வந்து வருத்திக்காதீங்க. ஸோ எது முடியாதவங்க வந்து ஏழாவது நாள் விரதம் வந்து இருக்கலாம். அதாவது சூரசம்ஹாரத்தன்னைக்கு ஃபுல்லாக வந்து விரதம் இருந்துட்டு அடுத்த நாள் வந்து திருக்கல்யாணம் முடியும். ஸோ திருக்கல்யாணம் முடிஞ்சோன்னா உங்களோட விர விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். ஸோ அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த ஏழு நாளோட பலனும் வந்து அந்த விரதத்தில் வந்து உங்களுக்கு நிறைவு பெறும். ஸோ இது எதுக்காக பார்த்தீங்கன்னா, தீமை வந்து அழிஞ்சிட்டு நன்மையோட இன்பம் வந்து பெருகட்டும் அப்படின்றது தான் இந்த கந்த சஷ்டி திருவிழாவோட முக்கியமான பலன். ஸோ நீங்கள் வந்து கந்த சஷ்டி விரதத்தை வந்து எப்படி முடிச்சிங்க, எப்படி கடைபிடிச்சிங்க அப்படின்றத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.
முருகனே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே.